நாடு முழுவதும் நடந்த கொடூரமான போர் முடிந்தது. அரசு இல்லை, சத்தம் இல்லை, சிறிது உயிர் பிழைத்த மக்கள் மட்டுமே. சின்ன நகரங்களின் இடிபாடுகளில், அழிந்த காட்டுகளில், எரிந்த நிலங்களில் சாப்பாட்டுக்காக உயிர் காப்பாற்ற போராடிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் இரவு, நிலவு மறைந்து போன அந்த இருண்ட நேரத்தில் மக்கள் முதலில் ஒலி கேட்டார்கள். மலைக்காற்றில் லயித்துக் கிடக்கும் ஒரு தூக்கி இழுக்கும் சத்தம். பின் தெரிந்தது, அது ஒரு விலங்கின் சத்தம் அல்ல. அது எந்த உயிரினத்துக்கும் சேர்ந்ததாகவே இல்லை. அந்த விலங்கு சீ ஒளியை மணமடிக்கும் திறன், கால்கள் தரையைத் தொடாதது போல நகரும் மனித இறைச்சியின் வாசனையைப் பற்றி. அது வந்த முதல் இரவே எண்பது பேர் மாயமானார்கள். எந்த உடலும் கிடைக்கவில்லை. இரத்தத்தின் வாசனையும் குருதியின் தடங்களும் மட்டுமே. மாலை சூரியன் விழுந்ததும் எல்லோரும் ஒளிந்து கொள்ளும் பழைய அடுக்கு கிடங்குகள், உடைந்த பள்ளிகள், பங்கர்களின் இருண்ட அறைகள். யாரேனும் சிறிது சத்தம் போட்டால் கூட அந்த விலங்கு அதை ஏற்கனவே கேட்டுவிடும். உணவுக்கான துரிதம், பழுதான நீரை அடக்கிக் கொண்டு வாழ்வது. இது ஒரு நரகத்துக்குள் நுழைந்த மனிதகுலம். ஒருவரின் மீதே ஒருவர் நம்பிக்கை குறைந்தது. பகலில் மனிதர்கள் வேட்டையாடுவார்கள். இரவில் அந்த விலங்கு மனிதர்களையே வேட்டையாடும். என்ன கிராரகம்டா சாமி! ஒரு சிறிய குழு உயிர் பிழைத்தவர்கள் அந்த விலங்கின் வருகையை ஒருமுறை பார்த்து உணர்ந்தனர். அது ஒளியையும் இதயத் துடிப்பையும் மனதில் பார்க்கிறது. அதை தன் ஏலத்தில் வாய்சிலை சென்று குழிகளை மகைக்குளர். ஒரு இரவு அவர்கள் விலங்கை கவர்ந்து எரிந்த தொழிற்சாலைக்கு தூக்கி சென்றனர். அது அங்கே உண்டான வெடிப்பில் சிக்கியது. மக்கள் நிம்மதி மூச்சு விட்டார்கள். அந்த விலங்கு இறந்துவிட்டது. ஆனால் அது மட்டும் உண்மை அல்ல.
அந்த விலங்கின் உடல் கண்டுபிடிக்கப் பெற்ற பெரிய கருங்கடலில் இருந்து அசாதாரணமான அலைகள் மேலெழத் தொடங்கின. ஒரு இரவு நீரின் மேலிருந்து பெரிய நிழல்கள், சுருட்டும் கைப்பிடிகள், மின்னல போன்ற கண்கள். ஆனால் இது சாதாரண ஆக்டோபஸ் அல்ல. அவை பன்னெண்டு நேப்பந்தி அடி உயரம், நிலத்தில் நடக்கக்கூடிய நீர்ச்சத்து கொண்ட சுவாசப்பைகளுடன், அறிவு மனிதனை விட அதிகம். சில மங்கிய யந்திரப் பாகங்கள் அவர்களின் உடலுடன் இணைந்திருந்தது. அவர்கள் வந்த இடம் கடலுக்கடியிலிருந்து ஒரு தெரியாத நாகரிகம். மனிதர்கள் போரிட்டிருந்த அந்த விலங்கும் அவர்கள் உருவாக்கிய ஒரு வேட்டையாடும் கருவிதான். முதல் தாக்குதல் முயற்சி. இப்போது
உலகம் மாற்றப்படுகிறது. விலங்கு மனிதர்களை குறைத்தது.
அந்த நேரத்தில் ஆக்டோபஸ்கள் தொடங்கின நகரங்களை கைப்பற்றுவது. மனிதர்களை குழுக்களாக பிரித்து பயோ எனர்ஜி செல்களாக பயன்படுத்த தொடங்கியது. கடலடி திசைகள் மேலே வரத் தொடங்குதல். இப்போது மனிதர்கள் இரண்டு வேட்டையாடிகளுக்கு நடுவில் மற்றும் புதிய கடல் அரச.